அத்தியாயம் 4ஓட 10வது மாதம் குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். Subashini Enterprises 1வது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட 6 அத்தியாயம் வந்து நம்ம பர்னிச்சர் சம்பந்தமான அத்தியாயம் ஆரம்பித்தோம். அந்த வகையில் இது பாலகுச்சியில் ஆரம்பித்த இந்த அத்தியாயம் இது வந்து Subashini Enterprises அத்தியாயத்தை மெகா பம்பர் பரிசு அத்தியாயத்தோட 4வது அத்தியாயத்தோட 10வது மாத குழுக்களுக்கு இப்போ வந்திருக்கோம். 10வது மாத குழுக்களுக்கு என்னென்ன பரிசுங்கிறத இப்போ நான் வாசிச்சிடறேன். 10வது மாத குழுக்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட 8 கிராம் தங்க செயின் 22 கேரட் வந்து நம்ம பரிசாக கொடுக்குறோம். அடுத்து ரெண்டாம் நம்பர் ஒரு நம்பர் தேர்ந்தெடுத்து 5000 ரூபா மதிப்புள்ள செல்போன் கொடுக்குறோம். அடுத்து மூணாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து 5000 ரூபா மதிப்புள்ள செல்போன் கொடுக்குறோம். அடுத்து நாலாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம Subashini Enterprises உற்பத்தி பண்ண கார்னர் சோபா கொடுக்குறோம். ஆக மொத்தம் இந்த அத்தியாயம் 4ஓட 10வது மாச குழுக்களில் இன்னைக்கு 4 பேரை தேர்ந்தெடுத்து 4 பேர்த்துக்கு சிறப்பான பரிசு கொடுக்கறதுக்கு நம்ம முக்கியமான பரிசு கொடுக்கறதுக்கு இப்போ வந்திருக்கீங்க. இந்த நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அத்தனை உறுப்பினர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் Subashini Enterprises லைவ் டெலிகாஸ்ட்டில் பார்த்துட்டு இருக்க நம்ம யூடியூப் சேனல் லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும், அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமில் நம்மளை பின்தொடர்றவங்க, ஃபாலோ பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு உங்கள் Subashini Enterprises உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேளா. அதாவது இப்போ பம்பர் பரிசு மேலானா என்ன, அதாவது ஒரு உறுப்பினர் நம்ம சேர்க்கிறோம். Subashini Enterprises furniture பொருட்களை உற்பத்தி பண்ணி தரமாக கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே அணு உள்ள ஒரு Subashini Enterprises தான் அந்த பம்பர் குழுக்கள் மேலே ஆரம்பிச்சிருக்குது. பம்பர் குழுக்கள் மேலே ஆரம்பிச்சு என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் நம்ம 500 பேர் நம்ம உறுப்பினர் சேர்க்கிறோம். சேர்த்து அவங்களுக்கு சேவிங்ஸ் பழக்கத்தை வந்து நம்ம உருவாக்குறோம். உருவாக்கி மாதம் மாதம் இப்போ ஒரு செலவோட செலவாக அவங்க வந்து இப்போ உறுப்பினர் சேர்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1வது மாதத்துலேருந்து இப்போ 10 மாதம் கடகடன்னு போயிடுச்சு. 4 மாதம் 5 மாதம் தான் இருக்குது. அடுத்து அவங்களுக்கு வந்து அந்த மிகப்பெரிய நல்ல அந்த கட்டின காசுக்கு தகுந்த மாதிரி பொருள் கிடைச்சிடும். அது இல்லாமல் அவங்க அதிர்ஷ்டசாலியாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தங்க நகைகள், இந்த மாதிரி ஏசி, கொலுசு, இந்த மாதிரி home set, Hero bike, Hero Honda Platina, இது மாதிரி எல்லாம் நிறையா பரிசு கிடைக்குது. அது இல்லாமல் அவங்க கட்டின காசுக்கு ஒருத்தப்படான பரிசு நம்ம Subashini Enterprises நேரடி உற்பத்தி நிலையத்தில் நம்ம பரிசு கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த அத்தியாயம் வந்து ஒவ்வொரு ஒரு அத்தியாயத்துலேருந்து 6 அத்தியாயம் வரைக்கும் நம்ம சேர்த்தோம். அந்த வகையில் 4வது அத்தியாயத்தோட 10வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா சேமிப்புங்கிறது எல்லாருக்கும் தேவையான விஷயம். ஒரு மலை இருக்கு, மலைக்கு வந்து திடீர்னு போய் மலையில் மலை ஒரு உயரத்தை போய் நம்ம அடைஞ்சிட முடியாது. ஒரு மலை இருக்குன்னா அந்த மலைக்கு இப்போ முருகன் கோயில் வந்து ஒரு 3000 அடி உயரத்துல முருகன் இருக்காரு. எப்படி நம்ம உடனே டக்குன்னு போய் ஏறிட முடியுமா? முருகனை போய் தரிசிச்சிட முடியுமா? அதுக்கு ஸ்டெப்பு வேணும், அதாவது படிக்கட்டு வேணும். அந்த படிக்கட்டு தான் போய் ஒவ்வொரு படிக்கட்டாக மேலே ஏறி ஏறி போனால் தான் இவன் முருகனை தரிசிக்க முடியும். அதே மாதிரி இந்த சேமிப்புங்கிறது வந்து நீங்கள் மாதம் மாதம் 1000 ரூபா நீங்கள் தொடர்ந்து கட்டணும். கட்டினீங்கன்னா கரெக்டாக 5வது மாதம் வந்து உங்களுக்கு அந்த முருகனை போய் படிக்கட்டு ஏறி மேலே தரிசிக்கிற மாதிரி இந்த தொடர்ந்து ஒரு 5 மாதம் கட்டினீங்கன்னா 5வது மாதம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டசாலியை நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. அதில் வந்து ராயல் என்ஃபீல்டு இருக்கலாம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இந்த மாதிரி கட்டிலு, மெத்தை, சோபா, இந்த மாதிரி எல்லாமே நிறையா பரிசு கிடைக்குங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நீங்களும் தொடர்ந்து ஆர்வத்தோட இந்த Subashini Enterprises பம்பர் மேளா கொடுக்குற அத்தனையுமே 1வது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட 6 அத்தியாயம் வரைக்கும் சிறப்பாக பரிசாக சேமிப்பு காசை கட்டிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோட மெகா பம்பர் பரிசு மேலே அத்தியாயம் 4ஓட 10வது மாத குழுக்களுக்கு நம்ம யார் யார் மூலியமாக நம்ம உறுப்பினர் சேர்த்தாங்க அப்படிங்கிற விவரத்தை நான் சொல்கிறேன். அவங்க இங்கே வந்திருக்காங்கன்னா டேரெக்டாக டோக்கன் எடுத்து பானைக்குள்ளே போடட்டும். பானைக்குள்ளே போட்டோம்னா நம்ம குலுக்கி அந்த அதிர்ஷ்டசாலியை நம்ம தெரிவிச்சிருவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிச்சியா அகரப்பட்டிங்கிறவர் நமக்கு வந்து கிட்டத்தட்ட 1வது அத்தியாயத்துலேருந்து 6 அத்தியாயத்துக்கு நம்ம மிக அமோக வரவேற்பு கொடுத்து ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் சேர்த்து விட்டு இந்த அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா 100க்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காரு. அவருக்கு நம்முடைய சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் நேரடியாக வந்திருக்காரு. அவர் கையில் கொடுத்து டோக்கனை போட சொல்லுங்க. இந்தங்க போடுங்க. அடுத்து இளையராஜா கார்வாடி, அவர் நேரடியாக வந்திருக்காரு. அவர் கையில் கொடுத்து போட சொல்லுங்க. அவரும் நம்ம வந்து கிட்டத்தட்ட 1வது அத்தியாயத்துலேருந்து எல்லாத்துக்கும் சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அவர் வந்து சிறப்பாக உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் கையில் கொடுத்து போட சொல்லுங்க. அடுத்து செல்வோ மீனிவயல், செல்வோ மீனிவயல் அவர் நேரடியாக வந்திருக்காரு. அவர் கையில் கொடுத்து அவரும் நம்ம 1வது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட 6 அத்தியாயத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நமக்கு நிறையா உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் கையில் கொடுத்து அந்த டோக்கனை போட சொல்லுங்க. அடுத்து வந்து கருப்பன் கார்வாடி, கண்ணன் கார்வாடி நேரடியாக வந்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவரும் நிறைய உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவர் கையில கொடுத்து போட சொல்லுங்க. கண்ணன் கார்வாடி, கண்ணன் கார்வாடி அவர் கையில கொடுத்து போட சொல்லுங்க. அடுத்து வந்து லட்சுமணன் சேத்துப்பட்டி, அவரும் நமக்கு உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் கையில, அவர் பையனை கையில கொடுத்து போட சொல்லுங்க. அடுத்து கருப்பன் மணப்பாறை, கருப்பன் மணப்பாறை அவர் நேரடியாக வர முடியல, அவர் மணப்பாறை இருக்காரு. அவர் சார்பாக நாங்கள் வந்து அந்த டோக்கனை பானைக்குள்ள போடுறோம். அடுத்து தர்மா தோரங்குறிச்சி, தர்மா தோரங்குறிச்சி அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கருப்பனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா வெள்ளியங்குடிப்பட்டி, கவிதா வெள்ளியங்குடிப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி சேத்துப்பட்டி, மணி சேத்துப்பட்டி, மணி சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலமா நன்றி தெரிவிச்சுக்கிட்டு அவர் டோக்கனை வந்து பானைக்குள்ள போடுறோம். அடுத்து AK Konar mess Mettukadai, AK Konar mess Mettukadai அவர் டோக்கன் உள்ள போட்டுங்க. அவர் பணம் கட்டிருக்காரு. அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமா நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டித்துரை மல்லிகைப்பட்டி, பாண்டித்துரை மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமா நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அவர் டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். அடுத்து புஷ்பவல்லி கலிங்கப்பட்டி, புஷ்பவல்லி கலிங்கப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம நன்றி சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சவுந்தரராஜன் நகரப்பட்டி, சவுந்தரராஜன் நகரப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அடுத்து Subashini Enterprise கல்லுப்பட்டி. நம்ம Subashini Enterprise நேரடி கம்பெனி மூலியமா உறுப்பினர் சேர்ந்தவங்க ஃபோன்பே கூகுள் பேல பணம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுப்பிரமணி கீரணிப்பட்டி. சுப்பிரமணி கீரணிப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவரோட டோக்கனை உள்ள பானைகளை போடுங்க. அடுத்து உஷா மணப்பாறை. உஷா மணப்பாறை அவர் வந்து உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணஷீலா மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ரேவதி கலிங்கப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி மற்றதெல்லாம் பேரும் சொல்லியாச்சு. திருப்பதிங்கிறவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. ஆனால் அவர் வந்து பணம் எதுவும் கட்டலை. ஃபோனுக்கு நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. அவர் எதோ இன்னைக்கு எங்கே இருக்காருன்னு தெரியல. திருப்பதி
31,000.
31,000.
31,000 போட்டிருக்காரா? அப்போ சரி, அப்போ யார் 31,000 போட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ நான் பரிசு தர அறிவிக்க முடியாதுல்ல. இப்போ அவர் சேர்த்து விட்டுருக்கிறது 75 பேர் 80 பேர் சேர்த்து விட்டுட்டு 31,000 பணம் போட்டால் யாருக்கு பணம் கட்டிருக்காங்க? நாளைக்கு அவங்க ஆளே நமக்கு ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க, நாங்கள் பணம் கட்டிட்டு நீங்கள் எங்களுக்கு ஸ்போர்ட்டிங்லாம் போகலன்னு கேட்குறாங்க. அது எப்படி அந்த 31 பேர் லிஸ்ட் எழுதி அதை பேரை போட்டால் நம்ம அவங்களுக்கு பரிசு விழுந்தா கொடுக்க முடியும். ஆனால் 31,000 திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிடுங்க அவருக்கு, அது சரி வராது.
அறிவிக்க முடியல சார், யாரோ ஒரு லேடி தான்.
இல்லைம்மா, எப்படி இப்போ அறிவிக்கிறது?
அது யார் யாருக்குன்னா இப்போ
இப்போ யார் யாருக்கு அவர் பணம் கட்டிருக்காரு, யார் யாருக்கு பணம் கட்டலன்னு தெரிஞ்சாதான் நான் அந்த குழுக்களில் ஒரு ஆள் இப்போ தேர்ந்தெடுக்கிறோம்னா அவர் பேர் வந்து நம்ம வந்து சரி இவர் பணம் கட்டிருக்காரு பணம் கட்டலைங்கிறத நான் இதை இப்போ பார்க்காம சொல்ல முடியாதுல்ல. அப்போ பணம் கட்டாத ஆளுக்கு அந்த பரிசு போயிடுச்சுன்னா அது தவறாக போயிடும். இது வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஏஜென்ட்டும் யார் யார் பணம் கட்டிருக்காங்க யார் யார் பணம் கட்டலைங்கிறத டிடியில் எனக்கு கரெக்டாக சொல்லுங்க. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட 7 மணிக்குள்ள சொல்லுங்கிறத இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ 31,000 பணம் போட்டிருக்காரு, யார் யார் பேருக்கு பணம் போட்டிருக்காருன்னு கண்டுபிடிக்கணுமே, எப்படி பண்றது? இப்பதான் வந்துச்சா? பிஜேபியில் வந்துச்சா?
யாரும் தெரியல, லிஸ்ட் இல்லை.
ஆ
கடைக்கு போனால் எடுக்கணும்.
சரி, போட்டு குளிக்கிடுவான் என்னன்னு பார்த்துக்கங்க. சரி போடுங்க. திருப்பதி உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் அவர் ப்ராப்பராக நமக்கு வந்து சொல்லணும். ஏதாவது இப்போ ஒரு உறுப்பினர் சேர்க்குறோம், உறுப்பினரை நம்ம வந்து சேர்த்துட்டு அவங்க நம்ம வந்து ஏஜென்ட்டுங்கிறது வந்து ரொம்ப அசால்ட்டாக இருக்கக்கூடாது. உறுப்பினரை வந்து ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டு அவங்களோட உழைப்பை சிந்தி அந்த 1000 ரூபாய் பணம் கட்டியிருக்காங்க. அது யாரை நம்பி கட்டியிருக்காங்க? சுபாஷினி என்ற பர்சன் நம்பி, அது இல்லாமல் அந்த உறுப்பினர் ஏஜென்ட்டை நம்பி தான் கட்டுறாங்க. ஏஜென்ட்டுங்கிறவங்க மிக பொறுமையோடு செயல்படணும். அதான் அவங்ககிட்ட போய் சொல்லி இந்த இத்தனை தேதி குழுக்கணுமா, நீங்கள் பணம் கட்டுங்கம்மான்னு சொல்லணும். அதை கொண்டு அந்த கம்பெனியில் வாங்கி அதை கரெக்டாக முறையாக கட்டணும். அப்போ தான் நம்ம வந்து இது வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமத்தா போயிட்டு இருக்கு. இப்போ ஏன்னா இப்போ 1வது அத்தியாயத்தில் நேற்று நம்ம ஃபைனல் அத்தியாயம் முடித்தோம். கிட்டத்தட்ட எல்லாருமே கிட்டத்தட்ட 8 மணிக்கு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 9-10 மணி வரைக்கும் நம்ம குழுக்கள் நடத்தி எல்லாத்துக்கும் சிறப்பான பரிசு அறிவிச்சிருக்கோம். அவங்க விருப்பப்பட்ட பரிசு ஒரு சில ரெண்டு பேர் என்ன, நாங்கள் சோபா விழுந்துச்சு சார், நான் கட்டில மாற்றி எடுத்துக்கிறேன்னு கேட்டாங்க. கண்டிப்பாக எடுத்துக்கிறேன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி எனக்கு கட்டில் விழுந்துருக்கு சார், நான் சோபா எடுத்துக்கிறேன்னா கண்டிப்பாக எடுத்துக்கங்க சொல்லியாச்சு. இல்லை சார் எனக்கு சோபா விழுந்திருக்கு, எனக்கு 3 டோர் பீரோ கொடுங்க சார், பிளைவுட் பீரோ, ஓகே நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லியாச்சு. ஏன்னா இது நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ணுற பொருள், கம்பெனி வந்து உற்பத்தி பண்ணுற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாங்கிறத நான் முன்னாடி அறிவிச்சிருக்கோம். அது இன்னைக்கு நாங்கள் மாற்றி பேச போகிறதில்ல. என்னைக்கு என்ன சொன்னோமோ அதான் இன்னைக்கு சொல்ல போகிறோம், இன்னைக்கு என்ன சொன்னோமோ அதான் நாளைக்கு சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து கேட்டால் நான் தான் சொல்ல போகிறோம். எங்கள் கம்பெனியில் உற்பத்தி பண்ணுற 5 சீட்டு சோபா நீங்கள் வேணான்னா கட்டில் எடுத்துக்கோங்க, கட்டில் வேணான்னா 3 டோர் பீரோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 3-4 ஆப்ஷன் நீங்கள் எதை வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நான் சோபா விழுந்துச்சு சார், எனக்கு வந்து பிரிட்ஜ் வாங்கி கொடுங்க, எனக்கு கட்டில் விழுந்துச்சு சார் டிவி வாங்கி கொடுங்க, வாஷிங் மிஷின் வாங்கி கொடுங்க அப்படின்னு போனீங்கன்னா அது வந்து எங்களால் முடியாது. நாங்கள் சொன்ன விஷயத்த, சாத்தியமான விஷயத்த நான் கண்டிப்பாக கொடுத்துருவோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ ஒருத்தருக்கு பைக் ராயல் என்ஃபீல்டு விழுந்துருச்சு, ஒரு டோக்கன் நம்பர் வச்சு அவருக்கு வந்து ராயல் என்ஃபீல்டு விழுந்துருச்சுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அவருக்கு வந்து நான் வந்து ராயல் என்ஃபீல்டு கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். அவருக்கு வந்து நான் இல்லை சார் நீங்கள் ராயல் என்ஃபீல்டு நான் விழுந்துச்சு உங்களுக்கு பரிசு, நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கோங்க, டிவி 50 வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் இது ஏற்றுக்குவார் அவர். அந்த மாதிரி தான். அதாவது அவருக்கு அவங்களுக்கு என்ன பரிசு விழுந்திருக்கோ அந்த பரிசை ஒரு அரிசிக்குள்ள ஒரு 3 பரிசுக்குள்ள அவங்க மாற்றி கேட்டால் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பரிசுக்கு மேலே எக்ஸ்ட்ரா விருப்பப்பட்டாங்கன்னா அது ரொம்ப கொஞ்சம் சிரமம், ஏன்னா சாத்தியம் இல்லாமல் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து நம்ம வந்து இந்த குழுக்களை நடத்தி ஒன்று ஒவ்வொரு ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து 6 அத்தியாயம் வரையும் சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கோம். உறுப்பினர் சேர்ந்த அத்தனை பேர்த்துக்கும் மன நிம்மதியோட மன நிறைவோட நம்ம வந்து பரிசு பொருளை கொடுக்கணும். அவங்க நன்மதிப்பை பெறணும். அடுத்தடுத்து நம்ம தொடர்ச்சி இந்த Subashini Enterprises உற்பத்தி நிலையத்தில் வந்து அடுத்தடுத்து உறுப்பினர் அத்தியாயம் 1வது இப்போ 6 அத்தியாயம் நடந்திருக்கு, அடுத்து 7 நடந்துருச்சு, அடுத்து 8, 9, 10, 15 நம்ம போயிட்டே இருக்கும். எண்ணிக்கைகள் நம்ம கூட்டிகிட்டே இருப்போம். எண்ணிக்கையை கூட்டினாலும் 6000 பேர் 10,000 பேர் வந்தாலும் 20,000 பேர் வந்தாலும் அந்த எண்ணிக்கைகள் தான். அதாவது எண்ணிக்கையில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதாவது இன்னைக்கு 5,000 பேர் வருவாங்க, 10,000 பேர் வருவாங்க, அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஆனால் அந்த சேர்ந்த உறுப்பினர் அத்தனை பேர்த்துடைய மனசுலையும் நம்ம Subashini Enterprises இருக்கணும். இருந்தால் தான் அப்போ எப்படி இருக்கணும்னா நம்ம வந்து நல்ல பொருளாக கொடுக்கணும், தரமான பொருளாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கோம். அந்த மாதிரி அவங்க 10,000 பேர் சேர்ந்தாலும் 5,000 பேர் சேர்ந்தாலும் எண்ணிக்கை ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க மனசில் நம்ம இடம் பிடிக்கிறது, இடம் பிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை கொடுக்குறது தான் முக்கியம். நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நமக்கு தெரியும், அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அத்தையை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில பேர் சின்ன சின்ன மாற்றத்தை கேட்டாலும் அதையும் செஞ்சு தரோம்னு சொல்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒன்று பண்ணி தர்றோம். அதுக்காக நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்காம ஓரளவுக்கு அந்த ஒரு ஒரு கோடு, உங்களுக்கு ஒரு கோடு இருக்குது, எனக்கு ஒரு கோடு இருக்குது, அந்த கோட்டுக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சோம்னா எந்த மனசு கஷ்டம் வராது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprises அத்தியாயத்தோட நாலாவது அத்தியாயத்தோட 10வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்து டோக்கன் ஃபுல்லாக பானைகளை போட்டாச்சு. இப்போ வந்திருக்கிறவங்களை வச்சு குலுக்கி நம்ம வந்து அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். தேர்ந்தெடுத்து முதல் அதிர்ஷ்டசாலிக்கு வந்து இந்த வந்து 8 கிராம் தங்க செயின் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த செயினை நம்ம பரிசா இங்கேயே கொடுத்துருவோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு Subashini Enterprises முதல், அதாவது 4வது அத்தியாயத்தோட 10வது மாசத்தோட முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு டோக்கனை வந்து குலுக்குங்க. வாங்க பிச்சை அண்ணன், செல்வம், இளையராஜா, கண்ணன், லட்சுமணன் நல்லா வந்து குலுக்குங்க. குலுக்கிட்டு இருக்கிறவங்களை வச்சு சின்ன பையனை வச்சு எடுத்து நம்ம அந்த பரிசு அறிவிச்சிருவோம்.
விஜய், அதுக்குள்ள அந்த லிஸ்ட்டை கேட்டு பாருங்க. ம் ம் எல்லாமே குளிக்காச்சா? யார் லட்சுமண பையனை வந்து ஒரு பையனை கீழே கொட்டணும், கொட்டிக்கோங்க.
கீழே கொட்டலாமா வேண்டாமா?
இல்லை இருப்பா தம்பி, இரியா.
இரு இரு.
இல்லை ஒரு தடவை கொட்டிட்டு கூட அப்புறம் இது பண்ணுவோம். கொட்டிடுங்க ஒரு தடவை. ம் இத்தனை பேர்த்துல தான் ஒரு ஆளை நம்ம தேர்ந்தெடுக்கிறத நம்ம வந்து ஒரு கொட்டி காமிச்சிருவோம். காமிச்சிட்டு கூட அப்புறமேட்டுக்கு நீங்கள் திருப்பி ஒருக்கா குலுக்குங்க, அப்புறம் கூட எடுக்க சொல்லுவோம்.
ஒன்றும் குளிக்கிறோம் ஒன்றும்
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் செய்கிறோம். ஏன்னா நம்ம இது வந்து Subashini Enterprises குழுக்களுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. அந்த எடுத்துக்காட்டை நம்ம என்னைக்கு மீற வேண்டாம். நம்ம வந்து நம்மளை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்து என்னைக்கு மாறாமல் ஒரே நேர்கோட்டில் போவோங்கிறத Subashini Enterprises எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட போனால் நேற்று கிட்டத்தட்ட ஒன்றாவது தேட்ட நிறைவு விழாவிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் அதிகமான ஆட்கள் வந்தாங்க. எல்லாம் சிறப்பாக நம்ம பர்ஃபெக்டாக பண்ணதை வந்து எல்லாருமே ஊருக்குள்ளே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லப்பா அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க, இது மாதிரி எல்லாம் யாரும் நடத்தலை அப்படிங்கிற மாதிரி. என்ன லட்சுமணா நேற்றே சொன்னாங்கல்ல, சொல்லுப்பா, நீ வீடியோல சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அருமையாக சொன்னாங்க.
ஆ ஆ சொல்லு சொல்லு, வீடியோல சொல்லு.
பரவாயில்ல சார், விடுங்க சார்,
சரி சரி
நம்ம தனியாக லைவ்ல சொல்லிக்குவோம்.
சிறப்பாக தான் நம்ம
சரி.
இதை விட சிறப்பாக வந்து தெளிவாக பண்ண முடியாது.
ஆமாம், பண்ண முடியாது.
இல்லை உண்மையாலுமே தான்.
அதான் குழுக்கள்ல வந்து குழுக்களை போடும்போதே குழுக்கள் என்னன்னா
நேற்று லேட்டாகனு பார்த்தோம், அதெல்லாம் ஆகலை.
ஆ
குழுக்களை போடும்போதே இந்த லைவ்ல வண்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ என்கிட்ட நான் சீட்டு பிடிச்ச நிறையா பேர் சொன்னாங்க, அந்த வண்டி உள்ள டோக்கனை எடுத்து வச்சுக்கோப்பா, வச்சிருந்தா
ம் ம் ஆ
இல்லை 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 இல்லை
தான் போடுவாங்க, அதை போட மாட்டாங்க
ம் ம்
இல்லை, நேற்று வந்து ஆள் பெஸ்ட்டு.
அப்படின்னு நிறையா பேர் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் இல்லையா, வண்டி டோக்கனை வந்து போடுவாங்க. நம்ம பானைக்குள்ள கையை விட்டு எது அறிவிச்சது எந்த டோக்கன் வருதோ அதுதான் வண்டி கொடுக்குறோம். நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் இந்த இங்கே ஒரு டோக்கன் அங்கே ஒரு டோக்கன் வச்சுட்டு மாறும்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் மாறாத அப்படின்லாம் சொல்லியிருக்கோம்.
சரி சரி சரி.
இப்போ நம்ம அதே ஆமாப்பா
இப்போ குளிக்குப்பா, இப்போ இல்லை குளிக்கிங்க, திருப்பி இருக்கா குளிக்குப்பா. ம் வா, எடுப்பா, டோக்கன் எடு தம்பி.
கீழே விட்டு.
ம் ம் டோக்கன் கொடு. டோக்கன் நம்பர் வந்து 1559 நம்பர் டோக்கன் வந்து முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. டோக்கன் நம்பர் வந்து திருப்பி நான் வாசிக்கிறேன். 1559 நம்பர் டோக்கன் வந்து இந்த Subashini Enterprises 4வது தேர்தோட 10வது மாதம் முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டோக்கன் நம்பர் வந்து
அழகுமணி மோதப்பட்டி ஏஜென்ட் வந்து பிச்சையா.
ம் ம் அதாவது கரெக்டாக வாசிச்சுக்கோங்க. அதாவது 1559 நம்பர் டோக்கன்.
559 அழகுமணி மோதப்பட்டி,
பேர் வந்து அழகுமணி, ஊர் வந்து மோதப்பட்டி, ஏஜே வந்து பிச்சியா.
ஏஜென்ட் பிச்சையா.
அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு இந்த தங்க செயின் பரிசா கிடைக்குது.
ஜனம் பூரா
பணம் கட்டியிருக்காங்க. ஓகே, அவங்களுக்கும் இந்த பரிசு கிடைக்குது. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்கனால அவங்களுக்கு இந்த பரிசு போகுது. Subashini Enterprises மூலியமா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த செயின் இங்கே ரெடியாக தான் இருக்குது. இப்போ கையோட கூட அவர் ஏஜென்ட் இங்கே ரெடியாக இருக்காரு, அவர் கையில கூட கொடுத்து விட்டுருவோம். இப்போ வாங்க வாங்கிக்கோங்க. டோக்கன் அவங்க வரணுமே ஆளு. சரி, நாளைக்கு வாங்கிக்கலாம், நாளைக்கு. ஏன்னா அவங்க கூடிய அந்த புக்கையும் கொண்டாந்து வச்சு புக்கை வாங்கிட்டு ஒரு வீடியோ எடுத்து கொடுத்துருவோம். அது கரெக்டு. சரி, ரைட்டு. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து 5000 மதிப்புள்ள செல்போன் கொடுக்குறோம். அந்த செல்போன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பானைக்குள்ள இருக்கிறத திருப்பி இருக்கா குளிக்கங்க. வாங்க குளுக்குங்க, வாங்க எல்லாரும் வாங்க குளுக்குங்க.
சரி, நான் கொடுக்கணும். என்ன எப்போ? ஆமா,
மூட்டை வண்டிக்கு உள்ளே உள்ளே மூட்டை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு ஏதோ ஒண்ணு விழுந்துருச்சு.
இப்போ யாரு அங்க உங்க பையன் எங்க இருக்காங்க? எங்க?
ஏய் வாடா, ஏய் இருடா, செல்ல எடுக்கிறேன்.
ஏய் வாப்பா, ஏய் வாப்பா எடுப்பா.
டைமண்ட் இருக்கு.
செல்லு இருக்கா டோக்கன்?
டோக்கன் நம்பர் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கப்பட்ட டோக்கன் நம்பர் வந்து 1848 நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
1848.
1848 இரண்டாவது அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு யார் அதிர்ஷ்டசாலிங்கிறது நாங்களோ ஏஜெண்டோ முடிவு பண்றது கிடையாது. இது அவங்க அதிர்ஷ்டம் இருந்தாங்கன்னா அவங்க எங்க இருந்தாலும் கண்டிப்பா
கண்ணன், திருச்சி, இதே நம்ம கம்பெனி.
அதாவது பேர் வந்து கண்ணன், ஊர் வந்து திருச்சி, ஏஜென்ட் நேம் வந்து Subashini Enterprises. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இந்த பரிசு போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதாவது டோக்கன் நம்பர் வந்து 1848, பேர் வந்து கண்ணன், ஊர் வந்து திருச்சி, ஏஜென்ட் நேம் வந்து Subashini Enterprises. நம்ம கம்பெனி மூலியமா நேரடியாக வந்து ஜாயின் பண்ணவங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அடுத்து வந்து மூன்றாவது ஒரு அதிர்ஷ்டசாலை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து 5000 மதிப்புள்ள செல்போன் கொடுக்குறோம். அந்த அதிர்ஷ்டத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ இருக்கிறவங்க வந்து குளிக்குங்க, குளிக்கிட்டு ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருங்க.
யாருன்னு
குளுக்குங்க, நல்லா கீழே நல்லா விட்டு குளுக்குங்க. தம்பி எடு. மூணாவது அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து அந்த டோக்கன் எடுத்து கொடுத்துரு. சரி, டோக்கன் நம்பர் வந்து 1549 நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கப்பட்டது.
48 49
அதாவது மூன்றாவது பரிசு வந்து 1549 நம்பர் டோக்கன் வந்து
1549. பவதின், விராலிமலை, பிச்சை அயோஜனி.
பேர் வந்து பகவதின், பேர் வந்து பகவதின்.
பவதின்.
டோக்கன் நம்பர் வந்து 1549 நம்பர் டோக்கன். பேர் வந்து பகவதி, ஊர் வந்து விராலிமலை, ஏஜென்ட் வந்து பிச்சா. அவங்க வந்து மூன்றாவது சிலையை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த செல்போன் பரிசா கிடைக்குது. அவங்களுக்கு நம்மளுடைய சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமா வாழ்த்துக்களை நிறைய தெரிவிச்சுக்கிட்டு நாளைக்கு வந்து நம்ம ஃபேக்டரியில வந்து வாங்கிக்கலாங்கிறது இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நாலாவது அதிர்ஷ்டசாலி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம Subashini Enterprises உற்பத்தி நிலையத்தில் உற்பத்தி ஆனா கார்னர் சோபா பரிசா கொடுக்குறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பானைக்குள்ள இருக்கிற டோக்கனை திருப்பி இருக்கா குலுக்கிக்கங்க. வாங்க இளையராஜா வாங்க குலுக்கு.
ஏ தம்பி வாப்பா, ஏய் வா,
சுல்தான் வாடா.
சுல்தான் வா.
சுல்தான் வா, சுல்தான்.
இல்லை அவன் பேரு சமீன், சமீன் வாப்பா. ஒரு டோக்கன் எடுத்து கொடுப்பா.
டோக்கன் மட்டும்.
ஏ டோக்கன், ஏ டோக்கன் இதர். டோக்கனை வந்து நாலாவது டோக்கன் வந்து எடுத்து கொடுத்துட்டாப்புல தம்பி. 1883 நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஊரு பேரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
நம்பர் 1800.
1883, 1883 நம்பர் டோக்கன் வந்து
அருண் சுபாஷினி.
Subashini Enterprise. அதாவது டோக்கன் நம்பர் வந்து 1883, பேர் வந்து அருண், ஊர் வந்து எது ஊர்? மணப்பாறை. ஊர் வந்து மணப்பாறை. ஏஜே நேம் வந்து Subashini Enterprise. அவங்களுக்கு வந்து இந்த நான்காவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கார்னர் சோபா, நம்ம Subashini Enterprise உற்பத்தி பண்ண கார்னர் சோபா அவங்களுக்கு பரிசா போகுது. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு Subashini Enterprise மூலியமா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise அத்தியாயத்தோட நான்காவது அத்தியாயத்தோட 10வது மாசம் குழுக்களுக்கு நேரடியாக வந்து உறுப்பினர் அனைவருக்கும் மற்றும் யூடியூப்பில் லைவ் டெலிகாஸ்ட் பார்க்கக்கூடிய எங்கள் வாடிக்கையாளருக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இங்கே வந்திருக்க அனைவருக்கும் டீ காபி ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாம் சாப்பிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. இது உங்கள் Subashini enterprise, Trichy to Madurai bypass road, Marungaveri வட்டம், கல்லுப்பட்டி மீனிவேலி என்பதை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். உங்கள் Subashini Enterprise. Thanks, நன்றி.